நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் அமைந்துள்ள இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு மகாபாரதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திரத்தை வளர்க்கும் வகையில் வண்ண பலூன்கள் மற்றும் புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. தமிழக அரசின் சார்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாவட்ட ஆட்சியர் தியாகிகளை கௌரவம் செய்தார். பள்ளி மாணவ மாணவிகள் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
அணிவகுப்பினை நடத்தி வரக்கூடிய அற்புதமான தருணம். அந்த நிகழ்வினை நம்முடைய மாவட்ட உயர் அலுவலர்கள் இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பலமான.